ஆத்துல மச்சான் கெத்த.
அண்ணே, அவனுங்க கொடியை விட அஞ்சு அடிக்கு மேல நம்ம கொடி தான் பறக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற விருந்து படத்தோட விமர்சனம். விருந்து பேரே ரொம்ப வசீகரமாக இருக்குது, ஒரு மாதிரி வாயை பழக்க வைக்குது. என்ன சொல்ல போனால் நாக்கில் விருந்துன்ற பேரை கேட்டால் எச்சில் ஊறும். ஆனால் இந்த படம், இந்த படத்தில் வர்ற விருந்து எல்லாமே ஒரு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. அது அந்த விருந்துங்கிற டைட்டில் வந்து இந்த படத்தோட அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கிளைமாக்ஸுக்கு தான் பொருந்தும். ஆனால் மற்றபடி படம் முழுக்க ஆக்ஷன் ட்ரீட்டு தான். அதுவும் அர்ஜுன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரையில் அவருக்கு ஜோடி கிடையாது. அவரோட ஜோடியோட, அதாவது அவருடைய லவ்வராக இருந்தவங்களோட மகள் நிக்கி கல்ராணி. இப்படி ஒரு வித்தியாசமான கதையை யோசிச்சிருக்கிறாங்க. இந்த படம் விருந்துன்னு மலையாளத்தில் வெளிவந்து தமிழ் படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் நிச்சயமாக ரசிகர்களை படுத்தலை. அந்த விதத்தில் நாம் வந்து சந்தோஷம் கொள்ளலாம். இந்த படம் வந்து அர்ஜுன், நிக்கி கல்ராணி, அஜு வர்கீஸ், பைஜு சந்தோஷ் இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. கண்ணன் தாமரைக்குளம் அவர் தான் இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன, அதை பார்த்துருவோம். அந்த படத்தில் வந்து முகேஷ் ஒரு தொழிலதிபர். அவருக்கு வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அவருக்கு ஒரு அட்வைசர் மாதிரி அர்ஜுன் வந்து சில ஐடியாக்களை தராரு. அந்த தொழிலே விட்டு போயிடலாம், சூசைட் பண்ணிக்கலாங்கிற லெவலில் இருக்கிறார் அந்த தொழிலதிபர். அப்போ அர்ஜுன் வந்து அவருக்கு சில ஐடியாவை தர்றதுனால முகேஷ் வந்து தப்பி பிழைக்கிறார். ஆனால் பிழைத்தவர் மறுநாளே சூசைட் பண்ணிக்கிட்டதா செய்திகள் வருது. இதை பார்த்து அர்ஜுனே புருவம் உயர்த்துறாரு. யார் எப்படி, நம்ம தான் அவ்வளோ சொன்னோம் அவரும் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ற லெவலில் இருக்கிறப்போ இந்த தொழிலதிபரோட மனைவியும் அடுத்து வர்ற ஒரு விபத்தில் வந்து இறந்து போகிறாங்க. அது இயற்கையாக நடந்த விபத்தா, திட்டமிட்ட விபத்தா அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி அந்த முகேஷோட மனைவிக்கும் அர்ஜுனுக்கும் பாலிய காலத்தில் ஒரு காதல் இருந்திருக்குது. ஸோ அந்த காதலை அடையிறதுக்கு தான் அர்ஜுன் இப்படி கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட மகள் பெர்லி, அவங்க தான் வந்து பெர்லிங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க, நிக்கி கல்ராணி. அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆதிய மிருகம் ஆதியை திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நடித்து வெளிவந்திருக்கிற படம்.
வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து சந்தேகப்படுறாங்க, நம்ம அப்பாவை கொன்னது அம்மாவை அர்ஜுன் அடையிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது இல்லை காரணம், அர்ஜுன் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் உள்ளே இறங்கியிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் முன்னாள் காதலியோட குடும்பம் இல்லையா, பெரிய தொழிலதிபர் செல்வந்தர் அவருடைய இது அப்படின்ற நோக்கத்தில், நல்ல நோக்கத்தில் தான் அவர் இறங்கியிருக்கிறாரு. ஆனால் அந்த தொழிலதிபரோட மற்ற நண்பர்கள் அர்ஜுனையும் அவங்க அம்மாவையும் இணைச்சி வச்சு பேசி இவங்க கதையை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இப்போது நிக்கி கல்ராணியோட அப்பா இறந்துட்டாரு, அம்மா இறந்துட்டாங்க. ஆனால் ஒற்றையாளாக அர்ஜுன் அந்த கயவர்கள் கூட்டத்திலேருந்து நிக்கி கல்ராணியும் அந்த செல்வந்தரோட செல்வங்களையும் அவங்களுடைய தொழிலையும் காவந்து செய்து நிக்கி கல்ராணி கையில் கொடுத்தாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கதை. இது எல்லாத்துக்கும் மூளையாக இருக்கிற யார் அப்படின்னு கிளைமாக்ஸ் நெருங்குறப்போ நமக்கே அதிர்ச்சி ஆகுது. அதுக்கு காரணமாக சொல்லப்படுறது நம்ம சமுதாயத்தில், அதுவும் குறிப்பாக இந்த மலையாள கேரளாவில் இந்த மாதிரி ஒரு ஒரு மத சம்பந்தப்பட்ட விஷயம், ஆனால் மதத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயம். அதாவது உங்களை வந்து அவர் அழைக்கிறார் இவர் அழைக்கிறாருன்னு ஒட்டு மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு ஒரு கும்பல், அதாவது திருப்பி உயிர் தெழுந்து வருவோம் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா. அது கிளைமாக்ஸில் எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு சம்பவத்தோட இந்த கதையை கொண்டு போய் இணைச்சிருப்பாங்க. விருந்து, இந்த விருந்துங்கிற டைட்டிலுக்கும் அந்த சம்பவங்களுக்கும் என்ன சம்பந்தம், கிளைமாக்ஸில் என்ன நடந்தது, நிக்கி கல்ராணி உயிர் பிழைத்தாரா, அர்ஜுன் அவருக்கு ஆபத் பாந்தவனாக இருந்தாரா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்குது இந்த படம். இதில் வந்து படம் முழுக்க ஆக்ஷன் ட்ரீட்டாக இருந்தாலும் கிளைமாக்ஸில் சொல்லப்படுற விஷயங்கள், அதேமாதிரி மூட நம்பிக்கைகளை நம்பாதீங்க அப்படின்னு அர்ஜுன் போதிக்கிற அந்த கிளைமாக்ஸ், இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த ஒரு விஷயம் படத்தில் வந்து ஒரு ஒரு எதிர்பாராத ட்ரீட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா கதை வேற போக்கில் போயிட்டு இருக்குது, கிளைமாக்ஸ் மட்டும் இந்த வித்தியாசமாக இருக்குது. ஆனாலும் அந்த கிளைமாக்ஸும் படத்துக்கு இப்படி இல்லாமல் உலகத்தில் நடக்குதில்ல அப்படின்னு நம்மளை வந்து தயார்படுத்துறதுல சிறப்பாக இருக்குது. அந்த கிளைமாக்ஸை ஃபுல்லாக சொன்னால் சஸ்பென்ஸ் போயிடுங்கிறனால நான் இதோட விட்டுறேன். இந்த படத்தில் வந்து ஆபத் பாந்தவன் கேரக்டரில் அர்ஜுன் அசத்தலாக நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பெர்லியா வர்ற நம்ம நிக்கி கல்ராணி அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்ல போனால் நிக்கி கல்ராணி இப்போ தான் நல்லா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஆனால் திருமணம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவராக அர்ஜுன் நிக்கி கல்ராணிக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டரில் கிரீஷ் நய்யார், அவர் மலையாள ஆர்டிஸ்ட், அவர் நடிச்சிருக்கிறாரு. இன்னும் தர்மஜன் போல்கட்டி அவர் ஒரு மலையாளி ஆர்டிஸ்ட்டு. இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் இருக்காங்க. அதில் வந்து தேவநாராயணங்கிற ஒரு கேரக்டரில் அர்ஜுன் வந்து உண்மையாகவே நடிச்சிருக்கிறாருங்கிறத விட ஒரு நண்பனுக்கு, நண்பனோட குடும்பத்துக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் என்ன ஒரு நண்பன் உண்மையான நண்பன் பண்ணுவாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கிறாரு. அதை பாராட்டணும். இதில் வந்து இந்த முகேஷ் ஆகட்டும், ஜான்ற கேரக்டரில் வர்ற முகேஷ் ஆகட்டும், எலிசபெத் கேரக்டரில் வர்ற அந்த அர்ஜுனோட முன்னாள் காதலியாக வர்ற அந்த அம்மா அம்மாவாகட்டும், அதாவது நிக்கி கல்ராணியோட அம்மா அவங்களாகட்டும் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து கண்ணன் தாமரைக்குளம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இயக்கி இருக்கிறாரு. கிளைமாக்ஸ் யாருமே எதிர்பாராத ஒரு வித்தியாசம். ஆக்ஷன் ட்ரீட்டில் இப்படி ஒரு கிளைமாக்ஸா, அதுவும் எதிர்பாராத ஒருத்தர் நிக்கி கல்ராணிக்கு இன்னல்களை இழைக்க காத்திருப்பார். அந்த செட்டப் அந்த இதெல்லாம் வந்து ஹாலிவுட்டுக்கு நிகராக இந்த கிளைமாக்ஸ் படமாக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த இயக்குனரை நம்ம வந்து நிச்சயமாக பாராட்டலாம். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒளிப்பதிவு அது வந்து உண்மையாகவே ஒன்றும் பெரிய பிரமாதம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் காடு, இந்த அமானுஷ்ய விஷயங்கள் நிறைந்த இடங்கள்லாம் அழகாக எடுத்திருக்கிறாங்க. அந்த விஷயத்துக்காக ஒளிப்பதிவாளரை பாராட்டலாம். அது மாதிரி மியூசிக், அவருடைய மியூசிக்கும் சிறப்பாக இருந்தது. இப்படி படத்தில் வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டுகள் இருக்குது. அர்ஜுன் இது மொத்த படத்தையும் அர்ஜுனும் நிக்கி கல்ராணியும் ஷேர் பண்ணிக்கிட்டு தங்களோட தோளில் சுமந்திருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த கண்ணன் தாமரை குளம் இயக்கிய இந்த விருந்து ஆக்ஷன் ட்ரீட் ரசிகர்களையும் திருப்திப்படுத்தும். இன்னும் இந்த அமானுஷ்ய சக்திகளை நம்புறவங்க நம்பக்கூடாதுங்கிற அந்த போதனையிலையும் ஒரு மாதிரி நம்மளை திருப்திப்படுத்துது. மொத்தத்தில் விருந்து ஒரு விதமான விருந்து படைத்திருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.